ஆச்சாரிய வினோபா நம்மில் பலர் அறிந்திருப்போம். பூமிதான இயக்கத்தை துவங்கி நாடு பூராவும் சுற்றி வந்து பல செல்வந்தர்களிடம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பூமிதானமாக பெற்று ஏழைகள் பயன்பட வழங்கியவர். காந்தியடிகளின் அன்பு சீடர், நெருங்கிய தோழர். ஒருமுறை வினோபா தமது சகாக்களோடு உரையாடி கொண்டிருந்த போது ஒரு அஞ்சல் வந்தது. அது மகாத்மா காந்தியிடமிருந்து வந்துள்ளது என அஞ்சலை தந்தவர் கூறி சென்றார். வினோபாவை சுற்றியிருந்த அனைவரும் வினோபாவுக்கு காந்தி என்ன செய்தி தந்திருப்பார் என்பதிலும் வினோபா அதை தங்களிடம் தெரிவிப்பாரா என்ற கேள்வியிலும் ஆர்வம் கொண்டிருந்தவர்களாக வினோபாவின் முகத்தையே ஆவலுடன் நோக்கி கொண்டிருந்தார்கள். வினோபா அஞ்சல் உரையை பிரித்து கடிதத்தில் கண்ணோட்டம் விட்டார். பின்னர் முகத்தில் எவ்வித சலனமுமின்றி அமைதியாக அதை கிழித்து அருகில் இருந்த குப்பை கூடையில் போட்டுவிட்டார். சுற்றியிருந்தவர்களுக்கு திகைப்பாய் போய்விட்டது. காந்தியிடம் பெரும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்த வினோபா இப்படி ஏன் செய்தார் என்று குழம்பி போனார்கள். அப்போது ஒருவர், ஐயா, காந்தியிடமிருந்து வந்த என்ன தகவலாக இருந்தாலும் அதை பத்திரமாக பாதுகாப்பவராயிற்றே நீங்கள் இப்போது காந்தியின் கடிதத்தை கிழித்தே போட்டு விட்டீர்களே, எதனால் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாமா என்று மெதுவாக கேட்டார். அப்போது வினோபா சொன்னார், காந்திஜி அந்த கடிதத்தில் நமது பூமிதான இயக்கத்தையும் அதனை நடத்தி வரும் என்னையும் மிகவும் புகழ்ந்து எழுதியுள்ளார். அவரது மற்ற செய்திகளைப் போல இதையும் நான் பாதுகாப்பேனே ஆனால் சில நாட்களில் அதில் மனம் லயித்து புகழ் போதைக்கு அடிமையாக நேரிடும். விரைவில் நான் தவறு செய்யக்கூடியவனாக மாறக்கூடும். அதனால் தான் அப்படி செய்தேன் என்று சொன்னார். தொண்டு என்று வந்தால் தொண்டு செய்யும் உள்ளம் தொடர்ந்து இருக்க வேண்டும். என்றுமே புகழ் போதைக்கு அடிமையாகிவிடக்கூடாது என்று வினோபார் உணர்ந்திருந்தார் என்பதையும், தமது செயலால் தம்மை சார்ந்தவர்களும் அவ்வாறே இருக்க வேண்டுமென அவர் விரும்பியதையும் இந்த நிகழ்வு என்றும் போதித்துக் கொண்டிருக்கிறது. குரு மட்டுமல்ல, சீடரும் மகான்தான்.